இந்த கேரக்டர் பார்ப்போம். இப்போ நான் இந்த இதுவும் பேசுறதுக்கு வர்றதுனாலேயே வந்து நான் வந்து வடிவேலு அவருக்கு எதிர்ப்பாக பேச போறேன்றதில்ல. அப்படி ஒரு ஃபேன் நான் வடிவேலு அவர்களுக்கு. ரெண்டாவது, நான் எப்பவுமே ரொம்ப வந்து ஆன்மீக சித்த விஷயங்களை பேசுகிற ஆள் வந்து வடிவேலுனுடைய பேர் வந்து முருகனுடைய பேராக இருக்குது அப்படின்ற ஒரு காரணத்தினாலையும் நான் என்ன நினைப்பேன்னா, இப்பொழுது எல்லாம் உலகம் ஃபுல்லாக பிரசித்தி பெற்று வந்து சத்தியுகம் அது வரப்போகுது அப்படின்றதுனால அந்த ஒவ்வொருத்தரும் அவர் நடித்து முடிச்சுட்டு பின்னாடி கூட இப்போ மீம்ஸ் கிரியேட்டர் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் அந்த வடிவேலு தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம வீட்டில் நடக்கிற ஒரு ஒரு நிகழ்ச்சிக்குமே நம்ம வந்து எப்படி நினைக்கிறோன்னா, நடக்கிற ஒரு ஒரு விஷயத்துக்குமே வந்து அந்த வடிவேலுனுடைய அந்த கிளிப்ஸு தான் வந்து நம்ம போட்டு போட்டு பார்த்துக்கிற மாதிரி இருக்குது. அந்த அளவுக்கு மீம்ஸ் கிரியேட்டர் வந்து நம்மளுக்கு நல்லாவே ஏற்படுத்தி வச்சுட்டாங்கன்னு சொல்லலாம். அப்படி இருக்கிற ஒரு வடிவேலுக்கு வந்து இது என்ன ஒரு காரணம், எல்லாருமே லைஃப்ல வந்து முன்னேறத்துக்கும் சரி, வெற்றி பெறத்துக்கும் சரி, தோல்வி அடையத்துக்கும் சரி, இதை ஒரு விஷயத்த எக்ஸாம்பிளா நீங்க எடுத்துக்கலாம் அப்படின்னு நான் சொல்றேன். அது என்னன்னா, எப்போ கடவுள் வந்து சில பேருக்கு தான் வாய்ப்புகளை நல்லா வாரி வாரி கொடுப்பாரு. அது அவங்க முன்ஜென்மத்துல செஞ்ச ஒரு இதுவா இருக்கலாம், முன்ஜென்மத்துல செஞ்ச ஒரு நல்ல ஒரு அப்பா அம்மா செஞ்சனுடைய புண்ணியமா இருக்கலாம். ஏதோ ஒரு காரணத்தினால இப்படி புகழ்பெற்று அந்த மாதிரி வந்து இப்போ இதுக்கு முன்னாடி கூட இவரை விட ரொம்ப சூப்பரா வந்து டேலண்டடா பண்ணவங்க கூட இருந்திருப்பாங்க. ஆனா இன்னைக்கு வந்து மீடியா வந்து அதை கேட்ச் பண்ணி ஃபுல்லா இந்த பீரியட்ல, இந்த மீடியா பீரியட்ல மீம்ஸ் கிரியேட்டர் இது வந்து யூஸ் பண்ற மாதிரி காலகட்டத்துல வடிவேல் அவர்கள் இருந்ததுனால என்ன ஆச்சுன்னா, எந்தெந்த படத்துலயோ அவர் பண்ண சின்ன சின்ன அசைவுகள், சின்ன சின்ன கிளிப்பு கூட எடுத்து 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 மற்றவங்க மனசுல வந்து அந்த மீம்ஸ்ல வந்து வந்துகிட்டே இருந்ததுனால அது ரொம்ப உலகம் ஃபுல்லா வியாபித்து வந்து இவர் வந்து 100 முறை ஒரு முறை நடிச்சா 100 முறை நடிச்சாரு. ஆனா என்னன்னா, வாழ்க்கையில எப்பவுமே வந்து தனக்கு ஒரு வாய்ப்பு கடவுள் கொடுக்குறாருன்னா, ஏன்னா ரொம்ப இது எப்படி தெரியுமா, யாருக்கு தெரியுமா இது ரொம்ப நடக்குது, சின்ன வயசுல ரொம்ப பெருசா எல்லாம் வசதியா இல்லை, ரொம்ப ஏழ்மையா தான் இருக்கிறாங்க. அவங்களுக்கு அவங்களுடைய சொந்த டேலண்ட்னால ஏதோ ஒரு இடத்துல போய் கொஞ்சம் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ச்சி வருதுன்னா, அப்ப அந்த வளர்ச்சி வரும்போது ஒரு கொஞ்ச காலம் வட்டி வரைக்கும் பரவாயில்ல, கடவுள் நம்மளுக்கு இந்த வாய்ப்பு கொடுத்தாரு, இன்னும் கொஞ்சம் டேலண்டா பண்ணலாம், இன்னும் கொஞ்சம் டேலண்டா பண்ணலாம் அப்படின்ற ஒரு குணம் வந்துகிட்டே இருக்கும். ஆனா ஒரு பீரியட்ல என்ன ஆகும்னா, அதுவே வந்து பயங்கரமான ஒரு இதுக்கு காரணமா மாறிடும் உங்களுக்கு. அதாவது வந்து நம்ம இதுக்கு மேல நம்ம இது எப்படி கடவுள் வந்து நம்மளுக்கு பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு தராத ஒரு வாய்ப்பை நம்மளுக்கு கொடுத்தாருன்றது காலம் இருக்கிற வரைக்கும் கடவுள் வந்து அவங்கள நல்ல எந்த உச்சத்துக்கான கொண்டு போவார். ஆனா நம்ம ஒரு பீரியடுக்கு மேல ஒரு எண்ணம் வரும். அதுக்கு அடுத்தது நம்ம கூட நடிச்ச சக நடிகை இவர் வந்து ஸ்டேஜ்ல வந்து விஜயகாந்த் அவர்களை வந்து போதையில இருக்கிறாரு, இவர் தள்ளாடி நடக்கிறாரு அப்படின்னு இவர் மைக்ல பேசினாருன்றது மட்டும் இன்னைக்கு இருக்கிற இந்த ஒரு கான்ட்ரவர்ஸ்க்கு காரணம் கிடையாது. இவர் சினி ஃபீல்டுல நல்லா வளர்ந்து வந்துட்ட பீரியட்ல நிறைய பேர் தன்னை மிஞ்சக்கூடாது, தன்னை இவங்க மிஞ்சிடக்கூடாதுன்றதுக்காக ஒரு விஷயம் வாழ்க்கையில தன்னை யாரும் மிஞ்சக்கூடாதுன்றதுக்காக தான் வந்து எஃபோர்ட் போட்டு நிறைய நீ அதிக ஹார்ட் ஒர்க் பண்ணி விதவிதமான ஸ்கில்ஸ் எல்லாம் கற்றுக்கிட்டு வளரலாம். அது நீ எவ்வளோ பண்ணாலும் தப்பே கிடையாது. நீ உன் மைண்டுக்குள்ள யாராவது ஒரு மனுஷனை டார்கெட் பண்ற, அந்த மனுஷன் வந்து உன்னை ஏதோ ஒரு காலத்துல அவமானப்படுத்தியிருக்கான். அதனால நீ வந்து அவனை மிஞ்சணும்னு ஆசைப்படுறன்னா அது தப்பே கிடையாது, அது பாவமே கிடையாது, அதுக்கு கடவுள் தண்டனையே தரமாட்டார் உனக்கு எப்பவுமே. அது எப்படி நீ அவனை மிஞ்சணும்னு நினைக்கலாம் அப்படின்றதுக்கெல்லாம் கடவுள் என்னைக்குமே ஒண்ணுமே பண்ண மாட்டார். ஆனா அவன் உன்னை டச்சே பண்ணியிருக்க மாட்டான். அவன் வந்து உன் வாழ்க்கையில உன்னை டச்சே பண்ணியிருக்க மாட்டான். ஆனா நீ வந்து அவன் பெருசா வந்து விரும்பாம இருக்கிறன்றதுக்காக நீ மனசுல வந்து என்ன பண்றன்னா அவன் பெருசா வரக்கூடாதுன்னு நினைக்கிற, அது கூட தப்பு கிடையாது. ஏன்னா அவன் பெருசா வரக்கூடாதுன்னா என்ன பண்ணணும்? நீ பெருசா இருக்கணும். அப்ப நீ பெருசா இருக்கணும்னா என்ன பண்ணணும்? நீ அதிக ஸ்கில்ஸை வளர்த்துக்கணும், நீ பெரிய ஆளா வரணும். அப்போ நீ வந்து அவனை உன்னுடைய உழைப்பால அவனை மிஞ்சிடுற. ஏன்னா உன் மனசளவுல ஏதோ ஒரு அவனை மிஞ்சணும்னு இருக்குது, அதுக்காக நீ எஃபோர்ட் போட்டு நீ பெரிய ஆளா வர்ற. அப்ப அதுல என்னைக்குமே தப்பு வராது. ஆனா நீ அண்டர் கிரவுண்ட் வேலையே பண்ற, உனக்கு வந்து அடுத்தவங்க வந்து வரக்கூடாதுன்றதுக்கு வரக்கூடாது, என்ன அளவுக்கு புகழ் உனக்கு வரக்கூடாது அப்படின்னு நினைச்சு நீ என்ன பண்றன்னா, ஏதோ ஒரு நீ ஆபீஸ்ல வேலை பண்றன்னா கூட அவனுக்கு அந்த வேலை தரக்கூடாது, அவனுக்கு அந்த வேலை கிடைக்கக்கூடாது, அவனுக்கு அது கிடைக்காம இருக்கிறதுக்கு உலகத்துக்கு தெரியாம பண்றது, யாருக்குமே தெரியாம அவங்கள டவுன் பண்றதுக்கு அவங்களுக்கு கிடைக்கிற வாய்ப்பை தட்டி பறிக்கிற விஷயத்தை 10% பண்ணா கூட, நான் பண்ணதுனால மட்டும் அவங்களுக்கு ஒண்ணும் கிடைக்காம போல அப்படின்றது இல்ல. நீ 10% உன்னால ஒருத்தர்கிட்ட சொல்லப்பட்டு அவங்களுக்கு அந்த வாய்ப்பு தேவையில்லை அப்படின்னு நீ வாய் விட்டு சொல்லிட்டா கூட அன்னைக்கு முடிஞ்சது கதை. என்ன காரணம் இவருக்கு வந்து இந்த மாதிரி இவரை பத்தி விமர்சனம் பண்றதுக்கு என்ன தைரியம் காரணம்னா, ஏடிஎம்கே பீரியடு டிஎம்கே பீரியடினுடைய காலத்துல கூட ஜெயலலிதா அம்மா வந்து ரொம்ப உங்களுக்கு ஸ்டேஜ்ல எல்லாம் எக்ஸ்ட்ரீம் பேசுவாங்க. இவங்களுக்கெல்லாம் வடிவேலு அவர்களுக்கெல்லாம் எந்த வகையில தைரியம் வருதுன்னா, இப்ப இந்த எக்கச்சக்கமா பேசுறாங்க இல்லைங்களா உங்களுக்கு. ஜெயலலிதா அவங்கெல்லாம் வந்து கருணாநிதி அவர்களை எவ்வளவோ பேசியிருப்பாங்க, கருணாநிதி அவர்களும் வந்து ஏதோ ஒரு வகையில பேசியிருப்பாங்க. ஆனா வேர்ட்ஸ் வந்து நிறைய ஒரு இது வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் அது மாறி மாறி எப்படியானா பண்ணிட்டு இருப்பாங்க ஒரு பீரியட்ல. அதுக்கு காரணம் என்னன்னா அவங்க ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் தாக்கிக்குவாங்க. இப்ப அதுல பிரச்சனை கிடையாது. ஆனா இவங்க என்ன நினைச்சுக்கிறாங்கன்னா, அந்த இவங்க அதெல்லாம் பண்றாங்கல்ல, அவங்க எல்லாம் பெரிய ஆள் ஆயிட்டாங்கல்ல, அவங்க எல்லாம் எவ்வளவு நாளா பேசியிருக்காங்கல்ல, எதிர்கட்சின்னு வரும்போது பேசியிருக்காங்கல்ல, அப்ப நம்ம பேசினா என்ன அப்படின்றது. எப்பவுமே உங்க வீட்டுல கூட உங்க சொந்தத்திலயோ உறவினர்களையோ நீங்க இந்த மாதிரி ஒருத்தர் கொஞ்சம் வளர்ந்து வந்துருவாரு, கொஞ்சம் பின்னாடி கொஞ்சம் இந்த ஸ்டேஜ்ல இருந்து ஸ்டெயின் பண்ணி கொஞ்சம் நல்லா வளர்ந்து வராரு, கொஞ்சம் கொஞ்சமா நல்லா வளர்ந்து வராரு அப்படின்னா, உங்க உறவினராக தான் அவர் இருக்கிறாரு அப்படின்னா, அவர் அந்த அந்த நபருக்கு நான் ஒரு அறிவுறுத்தல் சொல்றேன். நீங்க வந்து ஒருத்தரை தாக்கி பண்றீங்க, தாக்கி பண்றீங்க, ஆனாலும் அவர் எதிர்த்தாக்குதல் பண்ணல, ஆனா உங்க வீட்டுக்கு ஃபங்க்ஷனுக்கு வராம போயிடுறாரு, உங்ககிட்ட பேசத்தை விட்டுறாரு. ஆனா நீங்க எந்த அளவுக்கு அவரை வார்த்தைகளை உதிர்த்தீங்களோ அல்லது அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணீங்களோ அதுக்கு ஈக்குவலா அவர் பண்ணல அப்படின்னாலே பேசாம அந்த இடத்த நைஸா விட்டுடணும், அந்த ஏரியாவை நைஸா விட்டுடணும். இல்லைன்னா இப்படிதான் நடக்கும். இப்படி நான் நினைச்சேன், இந்த ஒருவேளை வடிவேலு அவர்களுக்கு மட்டும் ஏதாவது ஆச்சானா அந்த அவருக்கு பின்னாடி காலத்துல கூட எத்தனை காலத்துக்கும் அவருடைய பெயர் புகழ் அப்படியே ஓங்கி நிற்கும் அப்படின்னு நான் நினைச்சேன். எப்பவுமே நம்ம வந்து நம்ம வீட்லயே கூட ஒருத்தர் இல்லை, நீங்களே கூட வந்து ஒரு ஏதோ ஒரு கட்டத்துல கடவுள் உங்களுக்கு நிறைய வாய்ப்பு கொடுக்குறாரு, மற்றவங்கள விட பெரிய புகழ் தராரு. நீங்க ஏதோ சினி ஃபீல்டுலயோ இல்லை வேற ஏதாவது ஒரு ஃபீல்டுலயோ போயிட்டு பெரிய சாதனை பண்றீங்க அப்படின்னா நீங்க வந்து என்னைக்குமே வந்து கடவுள் நமக்கு அந்த வாய்ப்ப குடுத்திருக்கிறாருன்றது மட்டும் உங்க மைண்ட்ல இருந்ததுன்னா, எவ்ளோ தூரத்துக்கான உங்கள கொண்டு போவாரு கடவுள் வந்து. அந்த மாரி தான் வடிவேலு அவர்களுக்கு வந்து என்னைக்கும் அழியாத புகழா இருக்கும் போல இருக்குது. இந்த வந்து மீம்ஸ் கிரியேட்டரும் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால, அவர் நடிக்கிறத நிறுத்தினா கூட இந்த மீம்ஸ் மூலமா அவர் என்னைக்குமே அவர் போயே போயிட்டா கூட அந்த புகழ் ஓங்கி இருக்கும் அப்படின்னு தான் எனக்கு இருந்தது. இப்பவும் இருக்கு அவர்கிட்ட. ஏன்னா அந்த மனநிலை ஒவ்வொருத்தருக்கும் வெற்றி பெறுவன் ஒவ்வொருத்தருக்கும் வரத்துக்கு வாய்ப்பு இருக்குதுன்றதுனாலயே நான் அதை உங்களுக்கு சொல்றேன். இன்னொரு விஷயம் நான் என்ன சொல்றேன்னா, இவர் வந்து தனிப்பட்ட விஷயம் அது. ஒருத்தர் ட்ரிங்க் பண்றாங்களா? இல்ல வந்து அவங்களுக்கு இது இருக்குதான்னு. ஆனா உங்கள அறியாமயே அந்த ஒண்ணு வச்சே நீங்க கேலி பண்றீங்க. ஆனா அவங்க நிறைய குவாலிட்டிஸ் இருக்கலாம் அவங்களுக்கு. அதாவது எத்தனை பேருக்கு அவர் அன்னதானம் பண்ணியிருப்பாரு, எத்தனை பேருக்கு அவர் ஹெல்ப் பண்ணியிருப்பாருன்றது இப்ப தெரியாது. பின்னாடி இவர் போன பின்னாடி வருது பாருங்க பயங்கரமா அந்த புகழெல்லாம். அந்த விஷயம் தெரியாமயே சும்மா எதிர்ப்பா பேசணுன்றதுக்காகவே வேண்டி ஏதாவது அவங்க கிட்ட இருக்கிற 1, 2 குவாலிட்டிஸ் விஷயங்களுக்காக அந்த அது அவர் ஒரு மனுஷனுக்கு இந்த மாதிரி விஷயங்கள்லாம் அவங்க பர்சனல் விஷயம். அவங்க வந்து குடிக்கிறாங்களா, இல்ல அவங்க வந்து வேற ஏதாவது, அதெல்லாம் அவங்க பர்சனல் விஷயம். அது அவங்க உடம்புக்கு கெடுக்க போகுது, அவங்க வாழ்க்கைக்கு கெடுக்க போகுது. ஆனா அவர்களால் உங்களுக்கு எதிர்ப்பு வந்ததா, அவர்களால் உங்க வாழ்க்கைக்கு பாதிப்பு வந்ததான்னா தான் நீங்க வந்து அவரை மிஞ்சறதுக்காக ஸ்டெப்பு தான் அப்ப கூட எடுக்கணுமே தவிர, அவரையே டவுன் பண்றதுக்கு, அவரையே கீழே தள்ளுறதுக்கு எந்த முயற்சியும் பண்ணக்கூடாது. ரெண்டாவது, மற்றவர்கள் தன்னை தாண்டி விடக்கூடாதுன்றதுக்காக நீங்க ஒரு அண்டர் கிரவுண்ட் வேலை பண்ணீங்களா என்ன ஆகும்னா, இப்ப தெரியாது, புகழினுடைய கடவுள் என்ன தெரியுமா பண்ணுவாரு, உச்சத்துக்கு கொண்டு போயிடுவாரு. உச்சத்துக்கு கொண்டு போயிட்டு ஒரு நாள் வந்து அவங்க பெற்ற புகழ், அவங்க பெற்ற விஷயம் எல்லாத்தையும் பறிக்கிற நாள் வரும்ன்றது விஷயம் தெரியாம இந்த மாதிரி தன்னை அவர்கள் மிஞ்சக்கூடாது என்று நினைக்கின்ற ஒரு விஷயத்தின் மகா பாவமாக கருதப்படும். ஏன்னா மனசுல நீங்க நினைக்கும் போது அதோட நிக்காது, அது அண்டர் கிரவுண்ட் வேலையும் கை வச்சே அதை தடுக்கின்ற வேலையும் உங்களை செய்ய வைக்கும் ஒரு ஒரு இடத்துலையும். அது வந்து அந்த பாவத்தினுடைய உச்சக்கட்டமாக அடுத்தவனை கொலை பண்ணாதான் தப்புன்றது கிடையாது. அது இதெல்லாம் வந்து மகா பாவத்துல சேர்த்தி, அதாவது அடுத்தவனுடைய வளர்ச்சியை கெடுக்கணும் அப்படின்றது. ஆனா இவர் வந்து மற்றவங்க வரக்கூடாதுன்னு நினைச்சாரு, அந்த அளவுக்கு தான் எனக்கு தெரியும். மற்றவங்க வரத்துல வந்து அவருக்கு மற்றவங்க எல்லாம் கொஞ்சம் தன்னை மிஞ்சக்கூடாதுன்னு அப்படி நினைச்சாருன்றது கேள்வி. ஆனா அந்த எண்ணம் வந்துட்டாலே உனக்கு சந்தர்ப்பம் கிடைச்சா நீ தடுக்கவும் தான் செய்வ. அதனால நான் என்ன சொல்றேன்னா, இது வந்து இன்னொரு விஷயம் என்ன, நம்ம யாரை எதிர்க்கிறோமோ அவங்க வந்து மற்ற குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க கிட்ட இருக்கலாம், அவங்க பெரிய நல்லவங்களா இருக்கலாம். அவங்க ஒரு காலத்துல இந்த மாதிரி பயங்கர புகழ் உச்சத்துக்கு அவங்க போவாங்க. அன்னைக்கு டேட்டுக்கு உங்களுடைய புகழ் வந்து பயங்கரமா மங்கி போறதுக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்றதுக்கு விஷயம் தெரியாமையே வந்து யாரை நம்ம தாக்குறோம். நம்ம வீட்டுல கூட நம்மளுக்கு யாராவது தெரிஞ்சவங்க எதனா பண்ணும்போது நம்ம ஏதோ சாதிச்சிட்டோம், நம்ம 2 வீடு வாங்கிட்டோம், நம்ம 2 கார் வாங்கிட்டோம், நம்ம ரொம்ப பெரிய புகழுடைய உச்சத்துக்கு போயிட்டோம்னு யாராவது நம்ம சர்க்கிள்ல இருப்பாங்க. அவங்க அது கூட வரும்போதே அவங்களுக்கு அந்த ப்ரௌடு ஏறிடும். ப்ரௌடு ஏற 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 என்ன பண்ணும்னா, கடவுள் நமக்கு மட்டும் ஏதோ அதிசயமா கொடுத்துருக்காரு அப்படின்னு இருக்காது மைண்ட்ல. அந்த ப்ரௌடு ஏறத்தோடு என்ன ஆகும்னா, நம்மள மாரியே ஈக்குவலா அவன் மட்டும் வந்துடக்கூடாது அப்படின்றது மாதிரி அதே கொள்கையா பைத்தியமா இருப்பாங்க. அந்த மாதிரி இருந்தா அது வந்து எப்படி இருக்கலாம்னா, அது அந்த நம்ம எதிர்க்கிற அந்த மனுஷன்கிட்ட வேற ஏதாவது நல்ல குவாலிட்டிஸ் இருக்குதான்றதை வேற கவனத்துல கொள்ளணும். இப்போ இதையே டிஎம்கே ஏடிஎம்கேவுக்கு ஏன் இது வந்து இந்த மாதிரி பெரிய சர்ச்சையா அது போலன்னா, அவங்களுக்குள்ளேயே ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு வந்து நிறைய நாடு அளவுல வந்து அவங்க மேலேயும் வந்து நிறைய குறைகள் இருந்திருக்கும், இவங்க மேலேயும் நிறைய குறைகள் இருந்திருக்கும். அதனால இப்ப அதுக்கெல்லாம் கூட இவ்வளவு தூரம் பேசலையே யாருமே. அப்பெல்லாம் கூட தான் நிறைய பாலிடிக்ஸ்ல வந்து ரொம்ப வார்த்தைகளை யூஸ் பண்ணி கூட பேசியிருக்காங்க. ஆனா அவங்களுக்கெல்லாம் அந்த தைரியத்தெல்லாம் இவரும் பேசியிருப்பாரு. அப்பெல்லாம் ஒன்றும் அவங்களெல்லாம் சொல்லாதால் நம்மளை மட்டும் ஏன் சொல்ல போறாங்க, நம்மளும் புகழ் பெற்று தானே இருக்கிறோம் அப்படின்றது இதுல. அது ஏன்னா அவங்க பேசின ஆப்போசிட் பார்ட்டிகள் வந்து அதுக்கு ஈக்குவலாவே அவங்களும் பேசியிருப்பாங்க. அதுக்கு ஈக்குவலாவே அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி விஜயகாந்த் அளவுக்கு நல்ல பேர் அளவுக்கு எடுக்கிற அளவுக்கு நிறைய பேருக்கு உதவி பண்ணது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்காது. இப்ப இவருக்கு வந்து யாராவது இந்த மாதிரி இதுவாக தடுத்திருப்பாங்க உங்களுக்கு. இவர் எந்த அளவுக்கு அவர் நினைக்கிற இடத்த அவர் பிடிக்க முடியாத போறதுக்கு அவருடைய எதிர்ப்பாளர்கள் வந்து அவர் வந்து அந்த உச்சத்தை என்னதான் அவர் நல்லவராக இருந்தால் கூட அவர் அந்த இடத்தை பிடிக்க முடியாமல் போற மாதிரி அண்டர் கிரவுண்ட் வேலை அவர் எந்த கட்சியை எதிர்த்தாரோ அவங்களுக்கு பண்ணியிருப்பாங்க. அது வந்து நிறைவேறாமே போயிடுது. ஆனால் நிறைவேறிய போனா கூட உங்களுக்கு அது ஆத்மா ரூபமா ஜென்ம ஜென்மமா என்ன ஆகும்னா, அடுத்த ஜென்மத்துல அடுத்த யுகத்துலன்னு சொல்லிட்டு பார்க்கும்போது இவர் கண்டிப்பா இவர் விருப்பமாக தான் இவர் வந்து நல்லவராக தான் இருந்திருக்காருன்றதுனால இவர் அந்த தலைமை பதவிக்கு அவர் போறதோ இல்லை அவங்க பசங்க பெரிய ஆளா வர்றதோ ஏதோ ஒரு விஷயம் நடந்துரும். இல்லை அடுத்தது ஒன்று வேற எங்கேயாவது கூட அவர் பிறந்து கூட ஒரு பெரிய பொசிஷனுக்கு வர்ற மாதிரி பெரிய ஒரு தலைமை பதவி ஏற்கிற அளவுக்கு ஒரு பெரிய விஷயமா அவருக்கு கடவுள் நடத்தி கொடுத்துருவாரு. இப்ப யார் அவரை வேணுன்ட்டே தடுத்தது இருந்தாங்களே, இப்ப நிறைய மீடியாலாம் பாக்குறேன், அவருக்கு பில்லி சூன்யமே வச்சிருக்காங்க, அவர் வரக்கூடாதுன்னு தடுத்ததுனால தான், இல்லைன்னா மற்றபடி தப்பா எதுவும் அவர் இல்லை, ஆனாலும் வர முடியாம போயிடுச்சுன்ற ஒரு விஷயம், அந்த ஆத்மாவனுடைய அந்த ஒரு விஷயம் அது அடுத்த ஜென்மத்திலேயாவது அவருக்கு வந்து அதை நடத்தி வைக்க நடக்கக்கூடியதாக அது மாறிவிடும். அந்த பிரபஞ்சமாக இருக்கட்டும், அந்த ஆன்மாவாக இருக்கட்டும், அந்த கர்மாவாக இருக்கட்டும், அது ஆட்டோமேட்டிக்கா அது அவருக்கு தேவையானது கொடுத்துரும். ஆனா அவர் வந்து நல்லவராயிருந்து கூட அவருக்கு நல்ல இப்படி வந்து ஒரு மற்றவங்களுக்கு உதவி செய்கின்ற குணம் இருந்து கூட அவருக்கு அதை நிறைவேறி கொள்ளாமையே அவர் போனதுக்கு காரணமாக யாரெல்லாம் இந்த பிறவியில இப்ப இந்த ஜென்மத்துல அவர் கூட எதிர்ப்பாளராக இருந்தாங்களோ அவர்களுடைய அடுத்த ஜென்மம்ன்றது ரொம்ப மோசமா இருக்கும்ன்றதையும் அதையும் நான் இந்த பதிவுல வந்து பதிவு செஞ்சுக்கிறேன். அதாவது வந்து வடிவேலு அவர்கள் போன்ற அந்த ஒரு நல்ல பெற்ற புகழை நிலைத்த செய்வதற்குன்ற ஒரு விஷயத்தையும் நான் சொல்றேன். அதே மாதிரி இவர் போன்ற விஜயகாந்த் அவர்களை போன்று ஒரு நல்ல ஒரு மனநிலையோடு இருந்து கூட ஏதோ ஒரு சின்ன விஷயங்கள் வந்து வாழ்க்கையில அவங்களுக்கு அவங்க பர்சனல் விஷயங்களுக்காக இது பண்ற மாதிரி பண்ணும். ஒரு ஹேபிட்டோ இல்லை வேற ஏதான விஷயமோ இருக்கும். அதை வந்து ஒரு குறையா வந்து கடவுளும் பார்க்க மாட்டாரு, கர்மாவும் பார்க்காது, எதுவும் பார்க்காது. அடுத்த ஒரு மனிதனையே துன்புறுத்துறது, அடுத்த ஒரு மனிதனையே கை வச்சு அவன் முன்னேற முடியாம இழுக்கிறது, இந்த மாதிரி பண்றதுக்கு தான் இந்த ஜென்மத்துலனாலும் அடுத்த ஜென்மத்துல அது திரும்பி வந்து பூமரிங்காகவும் பாவமா வந்து சேர்க்கப்படுமோ தவிர, நீ உன்னுடைய பர்சனலா சில ஹேபிட்லாம் வச்சுக்கிற, வேணான்றத சாப்பிட்ற, உடம்புக்கு எடுத்துக்கிற பண்றேன்னா அது பாவத்துல சேர்த்தில வராது.
அதுக்கு அதுல போகாது அது. ஏன்னா அது கூடவே அவங்க பல நல்லதுகள் செய்திருக்கிறாங்க இல்லைங்களா? அதுதான் மெயினோ தவிர அவங்க பர்சனலா வாழ்க்கையில என்ன வே ஆஃப் லைஃப் ஸ்டைலுன்றதெல்லாம் வந்து பாவத்துல சேர்த்தியா வராதுன்றதையும் நான் இதுல பதிவு செஞ்சுக்கிறேன். உங்க வீட்டை சுத்தி இது வந்து பொது வெளியில நடக்கிற ஒரு விஷயம். உங்க வீட்டுக்குள்ளேயே கூட இப்படி ஒரு நபர் இருக்கக்கூடும். இந்த வடிவேலுன்ற எண்ணத்திலிருந்து இப்பத்திலிருந்து உஷாராயிக்குங்க. நீங்க ஒரு வேளை கட கட கடன்னு கடவுள் திடீர்னு ஒரு வாய்ப்பு கொடுத்துக்கிறாரு, நீங்க திடீர்னு வளர்ற மாதிரி தெரியுதுன்னா கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. தயவு செஞ்சு அடுத்தவங்க தன்னை மிஞ்சக்கூடாதுன்ற எண்ணத்தை விட்டுடுங்க. அதுக்கு அண்டர் கிரவுண்ட் வேலையும் பண்ணாதீங்க, மனசுலயும் நினைக்காதீங்க. உங்களுக்கு அப்படி அவங்கள மிஞ்சணும், ஏதோ ஒரு வகையில உங்களை அங்க தாக்கி இருக்கிறாங்க, அதனால மிஞ்சணும்னு ஆசை இருந்தா அது தப்பு இல்லை. அதுக்கு எப்படி நீங்க அவங்கள பீட் பண்ணணும்னா உங்களுடைய பர்சனலா ஸ்கில்லை வளர்த்துக்கிட்டு தான் நீங்க அவங்கள விட பெரிய ஆள் ஆகணுமோ தவிர அவங்கள கை வச்சே இழுக்கிற வேலைக்கு போகக்கூடாது, வாய் விட்டே பேசுற வேலைக்கு போகக்கூடாதுன்றதையும் நான் பதிவு பண்ணிக்கிறேன். விஜயகாந்த் அவர்களை போன்று நல்ல எண்ணமும் மனசும் இருந்து கூட அவர் நினைத்த விஷயத்தை சாதிக்காமலேயே உலகத்தை விட்டு போய்விட்டால் அது என்னன்னா ஆத்ம ரூபமாக அது அந்த உலகத்தில் இருந்து கொண்டு ஒரு இந்த ஸ்டேஜுக்கு அது போகும்ன்றது ஒண்ணு. அதுக்கு சம்பந்தப்பட்டவர்கள் வேண்டுமென்றே அந்த விஷயத்தை அவரை யாராவது தடுத்திருந்தால் அது அமானுஷ்ய ரூபமாகவோ அல்லது வேறு ஏதான வகையிலையோ வந்து அவர்களை வந்து அபிஷியலாகவோ ஏதோ ஒரு விஷயத்தில் தடுத்திருந்தால் அதற்கான பலனை அவர்கள் அனுபவித்தே ஆவார்கள் என்றதையும் நான் சொல்லி முடிச்சுக்கிறேன். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. ரொம்ப ரெக்வஸ்ட் பண்ணி கேட்டுக்கிறேன். Thank you all.